வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் RJ Kamakshi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 21. ஒரு வாரம் பரபரப்பாய் கடந்திருந்த நிலையில் தற்போதுதான் யஷ்வந்த் அனைத்து வேலைகளையும் முடித்து ஓரளவு பெருமூச்சு விடவே நேரம் கிடைக்க பெற்றிருந்தான். இந்த ஒரு வாரம் முழுதும் அவள் உறங்கிய பின்பு அவன் வருவதும் அவள் எழும் முன்பே செல்வதுமாய் இருந்திருக்க, அடுத்த ஒரு வாரம் வேண்டுமென்றே அவன் விரைவாகவே வந்தாலும் உறக்கம் வருவதாய் அவள் படுப்பதும் காலை தாமதமாய் எழுந்து பரபரப்பாய் கிளம்பி கல்லூரி செல்வதுமாயிருந்தாள் பெண். அவளது நடவடிக்கைகள் யாவும் அவனுக்கு புதிராகவே இருக்க, இன்று எப்படியாவது அவளிடம் பேசிவிட வேண்டும் என்ற உறுதியுடன் இருந்தான். அங்கு கல்லூரியில் 2 வாரமாய் பேய் பிடித்ததைப் போல் தெரியும் தன் தங்கையை கேன்டீனில் அமர்த்திய அர்ஜுன், ஏதாச்சும் சாப்பிடுறியா அஞ்சு என்று கேட்டதற்கு ம் என்றவள், என்ன வேணும் என்று அவன் கேட்டதும், நீ என்ன வாங்குறியோ அதுவே வாங்கு அஜு என்று கூறவும் அதிருப்தியாய் நோக்கினான். அதுவெல்லாம் அவள் கவனத்தில் எங்கிருந்தது? தானே சென்று இருவருக்கும் ரோஸ் மில்க் வாங்கி வந்தவன், என்னாச்சு அஞ்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கேட்க, அப்படியெல்லாம் இல்லடா, நல்லாதான் இருக்கேன் என்றாள். இல்லையே, ஒரு வாரமா ஒரு மாதிரிதான் இருக்க என்று அவன் கேட்க, அப்படியா என்றாள். என்ன அப்படியா, எதுவும் பிரச்சனையா அஞ்சு என்று அவன் கேட்க அவளிடம் பதிலே இல்லை. அஜு, நான் நம்ம வீட்டுக்கு வரவா என்று அவள் கேட்க, ஏண்டா அங்க அவங்க கூட ஏதும் சண்டையா என தயக்கத்துடன் கேட்டான். ச்ச இல்ல அஜு என்றவள், வரவா என்க, உன் இஷ்டம் அஞ்சு என்றான். நீ சொல்லு அஜு என்று அவள் கூற, மீண்டும் என்னதிது என்று சலிப்பும் வேதனையும் கொண்டவன், உன் இஷ்டம் அஞ்சு, இதுல என்ன என்கிட்ட பெர்மிஷன் கேக்குற என்றான். சொல்லு அஜு என்று அவள் கூற, என்ன அஞ்சு உனக்கு பிரச்சனை? சும்மா நீயே சொல்லு நீயே சொல்லுன்னு நீ சொந்தமா யோசிக்க மாட்டியா? நீ சின்ன குழந்தை இல்ல அஞ்சனா, உனக்கு எங்க போகணும் வரணும்னு கூடவா என்கிட்ட கேப்ப என்று கத்தினான். அவன் கத்தியதும் திடுக்கிட்டு போனவள் அவன் பேச பேச விழிகள் விரிய அதிர்ந்து விழிக்க அவள் கண்களில் நீர் நிரம்பிக் கொண்டது. ஏதாச்சும் பேச அஞ்சனா என்று அவன் கத்த, அத்தா என்றபடி அங்கு வந்தாள் மதுமகதி. கண்ணீருடன் அமர்ந்திருந்த அண்ணியை கண்டவள், அண்ணி என்னாச்சு என்று வினவ கன்னம் தாண்டி உருண்டோடிய கண்ணீரை துடைத்துக் கொண்டு விறுவிறுவென எழுந்து சென்றிருந்தாள். அவளை வேதனையான பார்வை பார்த்த போதும் அவள் மீது முதன்முறை அளவு கடந்த கோபத்தை தான் உணர்ந்தான் அர்ஜுன்.
தான் எதுக்கு அண்ணிய திட்டுறீங்க, பாவம் அழுதுட்டே போறாங்க என்ற மதுவின் குரலில் நிலை பெற்றவன், ஒண்ணுமில்ல மகதி என்றான். ஏதும் பிரச்சனை இல்லையே என்று மது மீண்டும் வினவ சற்றே தயங்கியவன், அஞ்சு ஒரு வாரமாவே சரியில்லையே என்று கேட்டான். ஆமா அத்தான், எப்பவும் கலகலன்னு இருப்பாங்க, இப்ப 2 வாரமாவே ஆள் சோகமா இருக்காங்க என்று அவள் கூற, இல்ல மகதி, ஏதோ சரியில்லை என்றான். அவன் ஏதோ கேட்க நினைப்பதும் விழுங்குவதுமாயிருக்க, எதுவும் கேட்கணுமா அத்தான் என்று கேட்டாள். அது அவ அவங்க கூட எதுவும் பிரச்சனையா என்று அவன் கேட்க, எவங்க கூட என்றாள். முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டவன், உங்க அண்ணா கூட என்று கூற கண்கள் சுருக்கி அவனை பார்த்தவள், அதென்ன எங்க அண்ணா, உங்க மாமான்னு சொல்ல மாட்டீங்களா என்று கேட்டாள். அப்படியெல்லாம் கூப்பிட்டதில்ல மகதி என்று அவன் கூற இரு புருவங்கள் உயர்த்தி ஏன் என்று கேட்டாள். உனக்கு தெரிஞ்சா சொல்லு மகதி என்றவன் நகர எத்தனிக்க அவன் கரம் பற்றி நிறுத்தியவள், உங்களுக்கு அண்ணாவை பிடிக்காதா தான் என்றாள். சிறு பெண் இவள் இத்தனை பக்குவமாய் பேசுவதிலும் துரிதமாய் கேள்வி கேட்பதிலும் ஒரு நொடி வியந்து நின்றவன், பிடிக்கலன்னுலாம் இல்ல மகதி, பேசுனது கிடையாது என்றான். இன்னும் 2 மாசம் போனா அவங்க ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரியே வந்துடும். இன்னுமா நீங்க அண்ணா கிட்ட பேசல? சரி அதை விடுங்க, முறை வச்சு கூப்பிட கூடவா பழகல என்று அவள் கேட்க, ஐயோ சும்மாவே போயிருக்கலாம் போல, இவகிட்ட கேட்டது தப்பா போச்சு, என்ன பேச்சு பேசுறா என்று நினைத்து கொண்டவன், எனக்கு என்ன இருக்கு பேச என்று சலிப்பாய் கூறினான். ஏன் நானும் யாழியாக்காவோ உங்க வீட்ல எல்லார் கூடவும் எவ்ளோ ஜோவியலா இருக்கும். சரி எங்களை விடுங்க, யாதவண்ணா ஆதி அத்தான் கூட எவ்ளோ ஜாலியா பேசுறாரு என்று அடுத்தடுத்து அவள் போடு போட, எல்லாரும் ஒரே போல இருக்க மாட்டாங்க மகதி என்றான். அதுக்குன்னு ஒரு வருஷமாவா பழகாம இருப்பாங்க என்று அவள் மீண்டும் அதே இடத்திற்கு வந்தாள். உனக்கு சொன்னா புரியாதுமா என்று அவன் கூற, சொல்லுங்க புரியுதா பாப்போம் என்றாள். யாருடா இவ எனும் ரீதியாய் அவளை பார்த்தவன், எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் கிடையாது மகதி, சுத்தமா பிடிக்காம ஏத்துக்காம இருந்த உங்க அண்ணனையே இப்பதான் என் அஞ்சுக்கு ஹஸ்பண்ட்ன்ற வர ஜீர்ணிச்சிருக்கேன், போதுமா என்றான். அவனை ஆச்சரியமாய் பார்த்தவள், ஏன் அப்படி என்று கேட்க, இந்த சின்ன வயசுல உங்க வீட்ல உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன சொல்லுவ என்று அவன் கேட்க, அவன் கேட்க வருவது புரிந்தவளாய், அண்ணிய கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்களா என்று கேட்க, அதுக்கு கல்யாணம்னா அவளுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் என்று முணுமுணுத்து கொண்டவனுக்கு அவளிடம் எதையும் விளக்க தோன்றவில்லை. அத்தனை உரிமை உணர்வும் அவளிடம் அவனுக்கில்லை. கட்டாயப்படுத்தல, ஆனா அவளுக்கு விளக்கமும் யோசனையும் இல்லாம பண்ணி வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். அதனால எனக்கு கோபம், விருப்பமின்மை என்றவன், பிளீஸ் மகதி மேல கேட்காத என்று பட்டென கூறினான்.
ம், கேக்கல கேக்கல என்றவள் அவன் வாங்கி குடிக்காமல் வைத்திருந்த ரோஸ் மில்கை பருகி, வேற ஒண்ணு கேட்கலாமா என்றாள். அவளை ஏற இறங்க என்ன என்பது போல் பார்த்தவனை கண்டு, நீங்க இல்யூஷன் டிராயிங் எல்லாம் நல்லா வரைவீங்கன்னு அண்ணி சொல்வாங்க, எனக்கும் சொல்லி தர முடியுமா? இல்ல இதுக்கும் உங்க அண்ணாவை பிடிக்காது உன்னை பிடிக்காதுன்னு சொல்லுவீங்களா? எங்க அண்ணாவை பிடிக்கலனாலும் என்ன கன்சிடர் பண்ணலாமே, நான் பாவம் இல்லையா என்று அவள் கேட்க, அவள் பாவனையில் லேசாய் எட்டி பார்த்த சிரிப்பை மறைக்காது பிரதிபலித்தவன் ஓகேமா என்றான். அப்பா சிரிச்சாச்சு, சரி கிளாஸ் போங்க, அண்ணி பாவம் என்று கூறியவள் செல்ல தானும் எழுந்து சென்றான். டேய் விளக்கென்ன, என்னடா ஆச்சு, அவளை என்ன சொன்ன என்று மீனு தன் நண்பனை முறைத்தபடி கேட்க, அமைதியாய் வழியும் கண்ணீரை துடைத்தபடி அமர்ந்திருக்கும் அஞ்சனாவை பார்த்தவன், மடியில வச்சு கொஞ்சம் சொல்றியா, போ மீனு என்று விட்டு சென்றான். கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் அப்படியேனும் அவள் வாய் திறந்திட மாட்டாளா என்ற நப்பாசையில்தான் அவ்வாறு கூறினான். இருப்பினும் எதுவும் வேலைக்காகவில்லை. அன்று கல்லூரியிலிருந்து நேரே தன் புகுந்த வீட்டிற்கு வந்தவள் தங்கள் அறைக்குள் நுழைய யஷ்வந்த் அழுத்தமான பார்வையுடன் அவளை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அதில் ஒரு நொடி திடுக்கிட்டு நின்றவள் பின் குளியலறைக்குள் செல்ல வெகுநேரம் பொறுத்து பொறுத்து பார்த்தவன் குளியலறை கதவை that that என்று தட்ட அவ்வொளியில் பதறிதான் போனாள். உடை கூட கலையாது நீருக்கடியில் இத்தனை நேரம் நின்றிருந்ததே அப்போதுதான் பாவைக்கு புரிந்தது. அஞ்சனா என்று அவன் கத்த, ம் மாமா என்று குரல் கொடுத்தவள் விரைவே உடை களைந்து குளியல் அங்கிக்கு மாற்றிவிட்டு கதவை திறந்தாள். ஈரம் சொட்ட சொட்ட நின்றவளுக்கு குளிரூட்டப்பட்ட அறையின் குளிர் மேனியை ஊசியாய் துளைக்க, இப்ப எதுக்கு சனா தலைக்கு குளிச்ச என்றவன் அவள் நடுங்குவதைக் கண்டு குளிரூட்டியை அணைத்தான். போய் முதல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வா என்று அவன் கூற சென்று தனது இரவு சட்டை மற்றும் பைஜாமா கால் சட்டைக்கு மாறியவள் தலையை துவாலை கொண்டு துவட்டியபடியே வந்தாள். ஈரத்திலும் குளிரிலும் வெடவெடக்கும் அவள் ரோஜா இதழ்களை தன் உஷ்ண இதழ் கொண்டு அணைத்திட எழுந்த ஆவலை அப்படியே உள்ளே தள்ளிய யஷ்வந்த் சனா என்ற அடர்ந்த குரலில் அழைக்க அமைதியாய் நிமிர்ந்து பார்த்தாள். எப்போதும் அவள் கண்களில் பிரதிபலிக்கும் சிரிப்பும் துள்ளலும் மருந்துக்கும் அவளிடம் இல்லை. பொய்யான புன்னகை கூட இல்லாத அவளது அமைதியான முகத்தை அவனுள்ளம் அறவே வெறுத்தது என்றுதான் கூற வேண்டும். உனக்கு மெச்சூரிட்டி தாண்டி எதிர்பார்த்தேன், இந்த அமைதியா இல்ல என்று அவன் உள்மனம் அரற்ற, என்னாச்சு சனா உனக்கு என்று கேட்டான். சோகமும் சோர்வுமாய் தளர்ந்தவள் தலையை கவிழ்ந்தபடி இதழ் துடிக்க, வயிறு வலிக்குது மாமா என்றாள். நாட்காட்டியை ஒரு பார்வை பார்த்து கொண்டவன், பீரியட்ஸா சனா என்க மெல்ல தலையசைத்து ஆமோதித்தாள். அவளை தன் பரந்த கரங்களுக்குள் அரவணைத்து கொண்டு கட்டிலில் அமர்ந்தவன் எப்போதும் அதில் பாந்தமாய் பொருந்திக் கொள்பவள் தற்போது எதிர்வினையின்றி பொம்மை போல் சிறைப்பட்டிருப்பதை வித்தியாசமாய் உணர்ந்தான். மாமா வயிறு வலிக்குது மாமா என்று பாவம் போல் தன்னை கட்டிக்கொண்டு அவள் அடைக்கலம் புகுந்து கொண்ட நாட்கள் ஏதோ முற்பிறவியில் நடந்ததைப் போல் அவன் கண்முன் தோன்றியது. ரொம்ப வலிக்குதாடி, அதான் ஒரு மாதிரி இருக்கியா என்று அவன் கேட்க அவள் கண்களில் கண்ணீர் கரை புரண்டது. லேசான விம்மலுடன் அஜு அஜு கூட சண்டை மாமா என்று அவள் கூற முதலில் அவனுக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. யாரு உன் உடன்பிறப்பாடி, அவனா உன் கூட சண்டை போட்டான் என்று எண்ணியவன் என்ன ஆச்சு சனா என்றபடி அவளுக்கு தட்டி கொடுத்தான். அவள் ஏதும் கூறவில்லை. மெல்ல அவனுடன் ஒன்றி அவனை அணைத்து கொண்டவள் கண்ணீரை அவன் சட்டைக்கு பாய்ச்சிவிட்டு மெல்ல உறங்கி போனாள். ஏற்கனவே வாய் திறக்காமல் சுற்றுபவள் தற்போதைய நிலையில் கேட்டால் அழுகையை தவிர ஏதும் பதில் தரமாட்டாள் என்பதால் 2-3 நாட்களுக்கு பின்பு பார்த்து கொள்வோம் என்று எண்ணிக்கொண்டான். 5 நிமிட உரையாடலை அவன் தட்டி கழிப்பதன் விளைவு கூடிய விரைவில் அவன் கண்முன் காட்சிப்படப்போவதை அவன் அப்போது அறிந்திருக்கவில்லை.